நின்னதெந்தை ஊரகத்து இருந்ததெந்தை பாடகத்து அன்னு வெஃகணை கிடந்ததென்னிலாத முன்னெலாம் அன்னு நான் பிறந்திலேன் பிறந்தபின் மறந்திலேன் நின்னதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே. ஆழ்வார்கள் எல்லாருமே பகவானுடைய திவ்யதேசங்களை சேவிக்கும் பொழுது இத்தனை நாட்களாக இந்த பெருமானை தரிசிக்காமல் இழந்து விட்டோமே என்று மிகவும் வருந்தி பாசுரம் பாடுகிறார்கள். நாமும் எத்தனையோ பிறவிகளாக எத்தனையோ ஆண்டுகளாக பகவானை பற்றி உணராமல் இந்த ஜீவாத்மா பகவானுக்கே தொண்டன் என்று தெரிந்து கொள்ளாமல் கழித்து விட்டோம். ஆனால் என்று அந்த ஞானம் நமக்கு ஏற்படுகிறதோ, எப்போது பகவானிடத்தில் பக்தி ஏற்படுகிறதோ, அதற்கு பிறகாவது பகவானை மறக்காமல் இருக்க வேண்டும். அதைத்தான் ஆழ்வார் இந்த பாசுரத்திலே தெரிவிக்கிறார். அன்று நான் பிறந்திலேன் பிறந்த பின் மறந்திலேன். இதுக்கு முன்னாடி எத்தனையோ நாட்கள் ஞானமே ஏற்படாமல் நான் அச்சேதன பொருளைப் போல அசத்தாக இருந்தேன். பிறந்த பின் மறந்திலேன். என்றைக்கு பகவானுடைய அருளாலே ஞானமும் பக்தியும் எனக்கு ஏற்பட்டனவோ அதற்கு மேல பகவானை நான் மறந்ததே கிடையாது. அதற்கு பிறகு பகவான் வெளியே திவ்யதேசங்களில் நிற்கிறார், இருக்கிறார், கிடக்கிறார் என்பதல்ல, நின்றதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே என்று ஆழ்வார் பாடுகிறார். அப்படி பகவான் திவ்யதேசங்களில் சில இடங்களில் நின்ற திருக்கோலத்திலே காட்சியளிப்பார், சில இடங்களில் அமர்ந்த திருக்கோலத்தில் காட்சியளிப்பார், சில இடங்களில் சயன திருக்கோலத்திலே காட்சியளிப்பார். ஆனால் நாம் இப்போது இருக்கக்கூடிய திருநாகை நாகப்பட்டினத்துக்கு ஏற்றம் ஒரே சந்நிதிக்குள்ளே ஒரே கோவிலுக்குள்ளே பகவான் மூன்று நிலைகளிலும் காட்சி அளிக்கிறார். கீழே கடந்த பகுதியில் நீலமேகப் பெருமான் மூலவர் நின்ற திருக்கோலத்தில் அழகான வடிவத்தோடு இருப்பதை சேவித்துக் கொண்டோம். அந்த சன்னதிக்கு செல்லும் வழியில் அர்த்த மண்டபத்திலேயே ஒரு புறத்தில் சேவித்தோம் என்றால் அங்கு மற்றொரு பெருமாள் வீற்றிருந்த பெருமாளாக அமர்ந்த திருக்கோலத்திலும் பகவான் காட்சி அளிக்கிறார். அது போதாதென்று சயன திருக்கோலத்தில் ரங்கநாத பெருமானாகவும் இந்த திருத்தலத்திலே காட்சி அளிக்கிறார். இப்ப மூணு பேரும் வந்துடுத்தா யாருக்கெல்லாம் நின்ற அழகில் ஈடுபாடோ அவர்கள் அந்த பெருமான சேவித்து மகிழலாம். சிலருக்கு அமர்ந்த திருக்கோலத்தில் ஈடுபாடு, அவனை சேவித்து மகிழலாம். சிலருக்கு சயன திருக்கோலம் சுவாமி, படுத்துருக்கிற பெருமாளை போல யாருக்குமே அழகு கிடையாது என்று நினைத்தால் அந்த பெருமானையும் இங்கு சேவித்துக் கொள்ளலாம். இப்படி மூன்று வடிவங்களோடு பக்தர்களுக்கு எத்தனையோ விதமான ருச்சிகள் இருக்கும். லோகோ பின்ன ருச்சிகின்னு தெரிவிப்பார்கள். யாருக்காவது ஒரு ரெண்டு பேருக்கு சுவை ஒரே மாதிரி இருக்கா? ஒருத்தருக்கு சக்கரை பொங்கல் பிடிச்சா ஒருத்தருக்கு பாகற்காய் பிடிச்சிருக்கு, ஒருத்தருக்கு வெப்பம் பிடிச்சா ஒருத்தருக்கு குளிர் பிடிச்சிருக்கிறது. இதை போல மாறுபாடுகள் ஆசைகளில் இருக்குமோ இல்லையோ, அவர்கள் அனைவரையும் தான் ஈர்க்க வேண்டும். ஜீவாத்மா எப்படிப்பட்டவனாக இருந்தாலும் அவனையும் தன் அழகிலே கட்டுப்படுத்தி மயக்க வேண்டும் என்கிற ஆசையோடு தான் பகவான் மூன்று நிலைகளிலும் இந்த இடத்தில் சேவை சாதிக்கிறார். அப்ப நாமும் நாகப்பட்டினத்துக்கு போய் பகவானை சேவிக்க வேண்டும். சேவிச்சுட்டு திரும்ப வரச்சே என்ன வார்த்தை சொல்லணும்? நின்னதும் இருந்ததும் கிடந்ததும் என் நெஞ்சுளே. இனிமே நாகப்பட்டினத்துல சௌந்தரராஜ பெருமாள் கிடையாது, அவரை எடுத்து என்னுடைய மனதிலே வைத்து கொண்டு விட்டேன். வீற்றிருந்த பெருமாள் இனி என் மனதில் இருக்கிறார், ரங்கநாத பெருமான் இனி என்னுடைய மனசுல இருக்கிறார், அங்கங்க கிடையாது, எல்லாரும் என் மனதுக்குள் வந்து விட்டார்கள் என்று நாமும் ஆனந்தமாக சொல்லிக்கொள்ள வேண்டாமா? கண்டிப்பாக வந்து நாகப்பட்டினத்திலே இந்த பெருமான்களை சேவிக்க வேண்டும். இது மூன்று பெரிய மூலவர்கள் சன்னதிகளை சேவித்துக் கொண்டோம். அதுல மற்றொரு விசேஷம், ரங்கநாத பெருமானுக்கு சயன திருக்கோலத்துல சந்நிதி இருக்குன்னு தெரிவித்தேனே, அங்கேயே அருகில் ஒரு அழகான நரசிம்ம பெருமானுடைய விக்கிரகமும் இருக்கிறது. ஒரு அழகான வெங்கல விக்கிரகம். சேவித்தாலே ரொம்ப ஆச்சரியமா இருக்கும். இதுவரை காணாத ஒரு வடிவத்துல இந்த நரசிம்ம பெருமான் இருக்கிறார். 8 திருக்கைகளோடு இந்த நரசிம்மரை சேவித்துக் கொள்ளலாம். அமர்ந்த திருக்கோலத்தில் இருக்கிறார். மடியிலே ஹிரண்யகசிபுவை தான் கிடத்தி கொண்டிருக்கிறார். அவனுடைய மார்பை கிழித்து கொண்டிருக்கிற வடிவத்தில் இருக்கிறார் நரசிம்ம பெருமான். ஆனா 8 திருக்கைகளால என்னென்ன பண்றார்? 2 திருக்கைகளாலே தன் 2 சங்க சக்கரங்களை முதல்ல பகவான் பிடித்து கொண்டிருக்கிறார். அடுத்தது ஒரு திருக்கையை இப்படி உயர வைத்து கொண்டு அபயம், எப்படி பிரகலாதனுக்கு நான் அபயமளித்தேனோ அதை போல யாருக்கு இந்த உலகத்தில் துன்பம் ஏற்பட்டாலும் கவலைப்பட வேண்டான், நிருசிம்ஹனாக நான் இருக்கிறேன், நான் வந்து ரட்சிப்பேன் என்று காட்டிக்கொண்டு அபயம் அளித்துக் கொண்டிருக்கிறார் ஒரு கையாலே. மற்றொரு திருக்கையாலே பக்கத்திலேயே அந்த விக்கிரகத்துல சின்ன பிரகலாதன் இருக்கிறார். அந்த பிரகலாதனுடைய தலையை அப்படி வருடி கொடுத்து கொண்டிருக்கிறார் நரசிம்ம பெருமான். சீற்றத்தோடு அருள் பெற்றவன் அடிக்கீழ் புகனின்ன செங்கண்மால் என்று ஆழ்வாருடைய ஒரு பாசுரம். நிருசிம்ம பெருமானுக்கே இருக்கக்கூடிய தனிச்சிறப்பு இது. ஒரே காலத்தில் ஹிரண்யகசிபுவ கோபம் கொப்பளிக்கும் பார்வையோடு பார்த்தார். அதே க்ஷணத்தில் பிரகலாதனை அருளோடு அன்போடு பார்த்தார் அல்லவா? சீற்றத்தோடு அருள் பெற்றவன். இப்படி ரெண்டு சேவிக்கவே முடியாது. பொதுவா நல்ல கைதேர்ந்த நடிகர்களாக கூட இருக்கலாம்.
ஒரு சமயத்துல கோபம் காட்டி அடுத்த க்ஷணத்துல வேணா அனுகிரகத்தை காட்டலாமே தவிர ஒரே க்ஷணத்தில் ஒரு கண்ணால கோபத்தையும் ஒரு கண்ணால அனுகிரகத்தையும் நரசிம்ம பெருமான் காட்டிக் கொண்டிருக்கிறார். அப்ப ஒரு கையாலே பிரகலாதன் தலையை வருடிக்கொண்டு, ஒரு கையாலே அபயம் அளித்து கொண்டு, ரெண்டு கைகளால சங்க சக்கரங்களை பிடித்து கொண்டு, ஒரு கையால ஹிரண்யகசிபுவனுடைய தலையை இப்படி பிடித்து அழுத்தி கொண்டிருக்கிறார். அவன் எழுந்து ஓடிவிடக்கூடாது என்பதற்காக ரெண்டு திருக்கைகளாலே அவனுடைய மார்பை பிடித்து கொண்டிருக்கிறார். ஒரு திருக்கையாலே அவன் உடலிலிருந்து எடுத்த குடல் அதை கையில் ஏந்தி கொண்டிருக்கிறார். இப்படி 8 திருக்கைகளோடு ஒரே சமயத்தில் பரித்ராணாய சாதூனாம் விநாசாய ச துஷ்கிருதாம், பிரஹ்லாதனை போன்ற நல்லவர்களுக்கு அருள் புரிவதற்காகவும் ஹிரண்யகசிபுவை போன்ற தீயவர்களை அழிப்பதற்காகவும் நான் பிறக்கிறேன் என்று கண்ணன் தெரிவித்தானே, அதை ஒரே வடிவத்தில் ஒரே விக்கிரகத்தில் நாம் சேவித்துக் கொள்ளலாம். அந்த அழகான வடிவமும் இந்த இடத்திலே நாகப்பட்டினத்தில் நாம் சேவித்துக் கொள்ளுகிறோம். அந்த சன்னதியை சேவித்துக் கொண்டு அப்படியே சுத்தி வந்தோம் என்றால் அழகான பல சன்னதிகள். ஹனுமானுக்கு சன்னதி உள்ளது, கண்ணனுக்கு சன்னதி உள்ளது, சக்கரத்தாழ்வார் நரசிம்ம பெருமான் முன்னும் பின்னுமாக இந்த இருவரையும் கூட இங்கு சேவித்துக் கொள்ளலாம். அடுத்து முக்கியமாக சுவாமி வேதாந்த தேசிகன் அவருடைய சன்னதி இந்த இடத்திலே நாம் சேவித்துக் கொள்ளுகிறோம். அவரோடு கூட லக்ஷ்மி ஹயக்ரீவ பெருமாள், அதே போல லக்ஷ்மி நரசிம்ம பெருமாள் ரெண்டு பேரையும் சேவித்துக் கொள்ளலாம். ஹயக்ரீவர் ஞானத்துக்கான மூர்த்தி, மடியிலே மகாலட்சுமி தாயாரோடு சேவை சாதிக்கிறார். மற்றொரு புறம் நரசிம்ம பெருமான் மகாலட்சுமி தாயாரை மடியில் வைத்துக் கொண்டு அனுக்கிரகம் செய்யும் பாணியிலே காட்சி அளிக்கிறார். இந்த ரெண்டு பேரோடு கூட சுவாமி வேதாந்த தேசிகன் இந்த இடத்திலே அழகான திருமேனியோடு பக்தர்களுக்கு அருள் பாலித்து கொண்டு பெரிய கவிதார்க்கிக சிம்மம்னு பெயர். ஒரு நரசிம்ம பெருமான சேவித்தோமே, இவர் ஒரு சிங்கம். கவிதையை இயற்றுவதிலும் தர்க்கம் செய்து மத்த மதத்தவர்களை வெல்வதிலும் சிங்கமாக திகழ்ந்தவர் சுவாமி வேதாந்த தேசிகன். அவருடைய சன்னிதானத்தையும் சேவித்துக் கொண்டோம். இப்படி ஒரே கோவிலுக்குள்ளே எத்தனை எம்பெருமான்கள் எத்தனை வடிவங்களிலே காட்சி அளிக்கிறார்கள். இந்த ஊருக்கு திருமங்கையாழ்வார் தான் மங்களாசாசனம் செய்தார். முதல் பாசுரத்தை கீழே பார்த்தோம். பொன்னிவர் மேனி மரதகத்தின் பொங்கிளம் சோதி அகலத்தாரம் மின் இவர் வாயில் நல் வேதமோதும் வேதியர் வானவர் ஆவர் தோழி என்று பகவானுடைய அழகை வர்ணித்தார். அதை தொடர்ந்து இன்னொரு ஒரு ரெண்டு பாசுரங்களை மட்டும் அனுபவிக்கலாம். ஒரு இடத்துல தெரிவிக்கிறார், வம்பவிழும் துழாய் மாலை தோள்மேல் கையன ஆழியும் சங்குமேந்தி நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்னார் நாகரிகர் பெரிதும் இளையர். நாகரிகர், இவர் தான் பெரிய நகரத்துக்குள்ள இருக்காரே, இவர் கிராமத்தில் இருக்கிற பெருமாள் கிடையாது. நாகப்பட்டினம் பெரிய நகரம், அந்த நகரத்தில் இருக்கிறபடியாலே நாகரிகர் பெரிதும் இளையர், ரொம்ப அழகான வடிவம், இளமையோடு பகவான் காட்சி அளிக்கிறான். வம்பவிழும் துழாய் மாலை தோள்மேல், பகவானுடைய திருத்துழாய் மாலை தோளில் அணிந்து கொண்டிருக்கிறார். அதிலிருந்து பரிமளங்களெல்லாம் வீசிக்கொண்டிருக்கின்றன. கையன ஆழியும் சங்குமேந்தி பக்தர்களை ரட்சிப்பதற்காக எப்போதும் சங்க சக்கரங்களை பிடித்திருக்கிறார். நம்பர் நம் இல்லம் புகுந்து நின்னார். நாம போய் பகவானை தரிசிக்க வேண்டும் என்பது ஒரு முறை. ஆனா ஆழ்வாருக்கு பகவான் அனுகிரகிப்பதற்காக நாகப்பட்டினம் பெருமாளே புறப்பட்டு ஆழ்வாரை தேடி வந்து விட்டாராம். நம் இல்லம் புகுந்து நின்னார் நாகரிகர் பெரிதும் இளையர் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம் தேவர் இவரது உருவம் சொல்லில் அம்பவளத் திரளேயும் ஒப்பார் அச்சோ ஒருவர் அழகியவா. பவளங்களையெல்லாம் அப்படியே சேர்த்து ஒரு மலையாட்ட செய்தால் அதுதான் இந்த பெருமாளாம். அவருடைய திருவாய் செம்பவளம் இவர் வாயின் வண்ணம், சிவந்த பவளம் போல திருவாயோடு இருக்கிறார். இவரை சேவித்தாலே தேவர் தேவர் இவரது உருவம் சொல்லில். ஒருத்தர் உருவத்தை வர்ணிக்கணும்னால் சுவாமி பார்த்தா இதுதோ தெய்வம் சுவாமி, இந்த உலகத்து வடிவத்தை போலவே இல்லை, இவர் தெய்வம் என்று பார்த்த மாத்திரத்திலேயே சொல்லிவிடலாமாம். அப்பேற்பட்ட பெருமையோடு இருக்கிறான் அச்சோ ஒருவர் அழகியவா என்று பெருமானை ஆழ்வார் வர்ணித்தார். கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்னமன்ன பாழியம் தோளுமோர் நான்குடையர் பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம் வாழியரோ இவர் வண்ணமெண்ணில் மாகடல் போன்றுளர் கையில் வெய்ய ஆழி ஒன்றேந்தி ஓர் சங்கு பற்றி அச்சோ ஒருவர் அழகியவா. இந்த ஊரை திருமங்கையாழ்வார் அனுபவிக்கும் போது ஒரு சிறப்பென்னவென்றால் மற்றும் பல திவ்யதேசங்களோடு ஒப்பிட்டு ஒப்பிட்டு சேவிக்கிறார். நான் அந்த ஊர்ல பெருமானை சேவித்தேனே, அவர்தான் இந்த நாகப்பட்டினத்தில் அழகாராக சேவிக்கிறார். இந்த பாசுரத்துல பாருங்கோ, கோழியும் கூடலும் கோயில் கொண்ட கோவலரே ஒப்பர் குன்னமன்ன. திருக்கோழி திவ்யதேசத்திலும் திருக்கூடல் என்கிற திவ்யதேசத்திலும் இருந்த பெருமான்தான் அங்கிருந்து வந்து இந்த இடத்துல நகரத்துக்கு நடுவிலே அழகான சௌந்தரராஜ பெருமானாக சேவை சாதிக்கிறார். குன்னமன்ன பாழியம் தோளும் ஓர் நான்குடையர், பெரிய மலை போன்ற நான்கு தோள்களோடு இருக்கிறார். பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம். இவரை போல ஒரு தெய்வத்தை இதுக்கு முன்னாடி நாம் பார்த்ததே கிடையாது. ஏன் சுவாமி, ஆழ்வார் பகவானை பார்த்த உடனே இவர் யாருன்னே தெரியாதுன்னு சொல்லலாமா? பகவானை அவருக்கு அடையாளம் தெரியாதா என்றால் கண்ட அரியர். இப்படிப்பட்டவர் என்று அளவுபடுத்தி பகவானை யாராலுமே புரிஞ்சுக்க முடியாதே. எஸ்ய அமதம் தஸ்ய மதம் மதம் எஸ்ய நவேதசகான்னு வேதம் சொல்லுகிறது. கடவுளை ஒருவர் நான் புரிந்து கொண்டு விட்டேன், முழுவதுமாக அறிந்து விட்டேன்னு சொன்னால் அவர் கடவுளை அறியவே இல்லை என்று பொருள். இன்னொருத்தர் வந்து சுவாமி பகவானை எல்லாம் யாருமே முழுக்க தெரிஞ்சுக்கவே முடியாது, நம்முடைய மனசுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், அவரை அறிந்து கொள்ளவே முடியாதுன்னு சொன்னால் அவர்தான் அறிந்து கொண்டு விட்டார் என்று பொருள். அப்ப ஆழ்வார் சொல்றது என்ன? பண்டு இவர் தம்மையும் கண்டறியோம், இவரை போல ஒரு பெருமை உடையவரை இதுவரை நாம் உலகத்துல பார்த்தது கிடையாது. இப்பேற்பட்ட பெருமை உடையவர் வாழியரோ இவர் வண்ணமெண்ணில் மாகடல் போன்றுளர், பெரிய கடல் போல கருத்த திருமேனியோடு பகவான் இருக்கிறான். அச்சோ ஒருவர் அழகியவா.
என்று வரிசையா பாடிண்டு வந்தவர் கடைசி பாசுரத்துல தான் ஊரினுடைய பெயரையே சொல்லுகிறார். 9 பாசுரங்களை பார்த்தோம்னால் ஓ யாரோ ஒரு பெருமானை பார்த்து அழகர் அழகர் என்று ஆழ்வார் பாடுகிறார்னு தோணும். கடைசி பாசுரத்துல சொல்றார், அன்னமும் கேழலும் மீனுமாய ஆதியை நாகை அழகியாரை கண்ணினல் மாமதள் மங்கவேந்தன் காமரசீர் கலிகன்றி குன்ன இன்ன இசையால் சொன்ன சொல் செஞ்சொல் மாலை ஏழும் இரண்டும் ஓரொன்றும் வல்லார் மன்னவராய் உலகாண்டு மீண்டும் வானவராய் மகிழ்வெய்துவரே. 3 அவதாரங்களை பற்றி சொல்றார். அன்னமும் கேழலும் மீனுமாய ஆதியை நாகை அழகியாரை, திருநாகை அழகியார் சௌந்தரராஜ பெருமாள் இருக்காரே, ஹம்சாவதாரம் செய்தார், வராக அவதாரம் செய்தார், மத்ஸ்யாவதாரம் செய்தார். இந்த மூணுமே ஞானத்துக்கான அவதாரங்கள். ஹம்சமாக பகவான் வேதங்கள் உபதேசித்தார், மத்ஸ்யாவதாரம் பண்ணி வேதத்தையே பிரம்மாவுக்கு மீட்டு கொடுத்தார், வராக பெருமான் எத்தனையோ உபதேசங்களை செய்திருக்கிறார். அப்ப 3 வித்யைக்கான தெய்வங்களாகவும் பிறந்தவர் ஆதியை நாகை அழகியாரை, அந்த பெருமானை கலிகன்றி திருமங்கையாழ்வாரனான் இந்த 10 பாசுரங்கள் பாடினேனே, இதை வல்லவர்கள் ஒன்னும் வல்லார் மன்னவராய் உலகாண்டு மீண்டும் வானவராய் மகிழ்வெய்துவரே. இந்த உலகத்தில் இருக்கும் போதும் சிறந்த மன்னவர்களாக நிறைய செல்வத்தோடு பக்தர்களுக்கும் பகவானுக்கும் கைங்கரியம் பண்ணும் பாக்கியத்தோடு வாழ்வார்கள். இந்த வாழ்க்கை முடிந்தவுடனே மீண்டும் வானவராய் மகிழ்வெய்துவரே வைகுந்தத்தையே சென்று அடைந்து அந்த பகவானோடு எப்போதும் அவன் அழகை சேவித்து கொண்டு இங்கிருக்கும் போது சௌந்தரராஜ பெருமான் அழகில் திளைக்கப் போகிறோம். வைகுந்தத்துக்கு போய் என்ன பண்ண போறோம்னால் இதே அழகோடு பகவான் அங்கு இருப்பாரே, பார்த்து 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 பருகி திருப்தி அடையலாம். ஏததேவ அமிர்தம் திருஷ்டுவா திருப்யந்தி என்று வேதம் சொல்லுகிறது. அப்ப இந்த பெருமானை சேவித்து வைகுந்தத்தில் கிடைக்கப் போகிற அனுபவத்துக்கு ஓர் முன்னோட்டத்தை நாமும் பார்த்து கொண்டோம். இந்த திவ்யதேசத்தில் பகவானை சேவித்து கொண்டு அடுத்த திவ்யதேசத்தை நோக்கி நகர்வோம்.